நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே 17, 2025 மேசராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். இன்றைய நாள் மேசராசிக்கு ஒரு சிறப்பான ஒரு நாளாக இருக்க போகிறது. சரிங்களா? சந்திராஷ்ட அமைப்புகள்லாம் உங்களுக்கு விலகி இன்றைய நாள் முழுமையாக தனுசு ராசியில் அமர்ந்து குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு பொன்னான ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. அதனால் உங்களுடைய வெற்றி ஜெயம் எல்லாமே இன்றைக்கி நடக்கும். சரிங்களா? செய்ய முடியாத கஷ்டமான வேலைகளை கூட செஞ்சு முடிக்கக்கூடிய பலம் இன்றைக்கி உங்களுக்கு ஏற்பட போகுது. சரிங்களா? உங்கள் மேலே ஒரு நல்ல மரியாதையெல்லாம் உங்களுடைய உயர் அதிகாரிகள் கிட்ட இருந்து வரப்போகுது. வேலை விஷயங்களில் உங்களுக்கு சிறப்பான சில நல்ல அனுகூலமான ஒரு நல்ல நேரம் ஆரம்பிக்க போகுது. சரிங்களா? நிதானத்தோடு இருங்க, பொறுமையோடு இருங்க. எல்லாமே அந்தந்த காலகட்டத்தில் தான் கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அவசரப்படுறதுனால எதுவுமே உடனே நடக்க போகிறதில்ல அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? உங்களுடைய இந்த அவசரமான குணமே உங்கள் குடும்பத்துலேயும் சரி, வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, உங்கள் மேலே சில எரிச்சல் தன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் எல்லாமே கரெக்டான நேரத்தில் கரெக்டான சமயத்தில் அமையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு காரியத்துக்குமே அதுக்குண்டான டைம் நீங்கள் கொடுக்கணும். சரிங்களா? நிதானத்தோடு செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்க போகுது. மேசராசிக்கு மேற்கொண்டு ஆரோக்கியத்தில் இதுவரை இருந்த துன்பங்கள் எல்லாமே குறையும். ஆரோக்கியம் மேம்படும். உடல் ரீதியான பலம் இல்லாமல் இருக்கவங்க கூட சிறந்த முறையில் உடலை வலுக்கட்டாயமாக, அதாவது ஒரு உடற்பயிற்சிகள் செய்வது மூலமாக, ஜிம் போகிறது மூலமாக சரி பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. கண்டிப்பாக உடலை நீங்கள் பேணி காக்கணும். அதுதான் உங்கள் வாழ்நாள் முழுக்க ஒரு ஆரோக்கியமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கு மிக மோசமான அமைப்புகள் எதுவுமே இல்லை. ஒரு நல்ல அமைப்புகள் மட்டுமே இன்றைக்கி இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி வெற்றி ஜெயம் உண்டாகும். நன்றி.